நம்ம தரமா இருக்கு படம் இது பல டிக்கெட்டோட படம் சேர்த்து வச்ச மாதிரி ஸ்டார்டிங் ஃப்ரம் வாலி செமையாக இருந்தது சூப்பர் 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 ஃபேன் பேஸ் இதுதான் ஸோ பார்க்கலாம் சிம்ரன் ஓகே

நல்லா இருக்கு என்ன இருந்தால் என்ன இருந்தால் வேதாளம் தீனா படம் செம்மையா இருக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க அஜித்தோட ஃபேனாக இருக்குமா அப்படின்ற மாதிரி சஞ்சேகம் உண்மையிலேயே ரொம்ப மிராக்கல் நல்லா பண்ணியிருக்கேன் சூப்பர் அஜித் போல் த்ரிஷா சொன்னேன் ஃபர்ஸ்ட் அஜித் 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 தான் ஓகே இது ஒரு டிக்கெட்டோட படம் இல்லை அது பல டிக்கெட்டோட படம் சேர்த்து வச்ச மாதிரி ஸ்டார்டிங் ஃப்ரம் வாலி செம்மையாக இருந்தது

இதில் பல மெமரிஸ்லாம் வருது காலேஜ் ஸ்கூலு அந்த மெமரிஸு கத்துனது சட்ட இத்துக்கு சுற்றுனது நல்லா விரித்தனமாக இருக்கு அக்கடிக்க வாய்ப்பே இல்லை தலை தலை தான் தலை ஃபேன்ஸ் தலை ஃபேன்ஸ் தான் செலிப்ரேஷன் ஸ்டார்ட்டு வேலை முடிஞ்சு செம்ம செம்மையாக இருந்துச்சு வேற லெவலு வேற மாதிரி வேணாம் இது வந்து இதுக்கப்புறம் சொன்னால் கத்திரியும் தேட்டரே பம்சம் தேங்க்ஸுங்க நல்லா இருந்துச்சு ஓகே ஒரு ஃப்ரூட் மிக்சர் மாதிரி இருக்குதுங்க எல்லா அவரோட எல்லா படத்தையும் இது பண்ணி ரெஃபரன்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க பார்க்கலாம் ஃபேன்ஸுக்காக போகலாம் ஸ்ட்ரிக்ட்லி ஃபேன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை தலைக்காக போகலாம் அழகாக இருக்காரு செமையா இருக்காரு பார்க்கலாம் மற்றபடி கதை ஸ்டோரியெல்லாம் எதிர்பார்க்க கூடாது நல்லா தலையை பார்க்கணுன்னு தான் எனக்கு ஸ்க்ரீன் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அவ்வளோ தலையோட ஒரு ஃப்ரூட் மிக்சர் ஒரே இதுதாங்க சவுண்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அதர்வைஸ் ஓகே நல்லா நல்லா இருந்துச்சு ஆ சூப்பராக இருந்துச்சு ஆ நல்லா இருந்துச்சு இந்த படம் பார்த்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப கெத்தாக இருக்கு சூப்பராக இருக்கு எங்கள் தலையை முதல்ல பார்த்ததை இப்போ பார்த்த மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணிட்டோம் உண்மையாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா பார்த்தோம் ஆக்ஷன் பிக்சர்லாம் நல்லா இருக்கும் எல்லோருடைய ஆக்ட்டிங்கும் நல்லா இருந்துச்சு மியூசிக்கும் சூப்பராக இருந்துச்சு அப்போல்லாம் எதுவும் இல்லை த்ரீ ஹவர்ஸ் போனதே தெரியல நல்லா என்டர்டைன்மெண்ட் செம என்டர்டைமெண்ட் எந்த இடத்துலியுமே போர் அடிக்கல எந்த இதுவும் இல்லை எவ்வளோ நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு செமஸ் சூப்பர் அது ஏன் தேவையில்லையே அதெல்லாம் க காமெடியாக இதெல்லாம் தேவையில்லையே தலையாக பார்த்தா போதும் சேமராக இருக்கலா